வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. நம்முடைய சேனல்ல சைபர் ஃப்ராட்ஸை பத்தி நிறைய விழிப்புணர்வு வீடியோஸ் போட்டு வரேங்க. இப்போ ஒரு புது வகையான சைபர் ஃப்ராட் வந்திருக்கு. நியூஸ் பேப்பர்ல அந்த ஆர்டிக்கல் இங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் பாருங்க. இதுல என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க ஆன்லைன்ல டிராவல் புக்கிங் பண்ணியிருக்காங்க. அந்த டிராவல் புக்கிங்க்கு கேன்சல் பண்ண போயிருக்காங்க. சரி, கேன்சல் பண்ணுறதுக்கான உதவி தேவைன்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி அந்த கம்பெனியுடைய நம்பர் சர்ச் பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பர் வந்திருக்கு. அந்த ஃபோன் நம்பர் கூப்பிட்ட போது அவங்க அவங்கள தொடர்பு கொண்டு, ஓகே நாங்கள் பண்ணி தரோம், ஒரு இமெயில் ஐடி கொடுக்குறோம், அந்த இமெயில் ஐடிக்கு முதல்ல ரிக்வெஸ்ட் கொடுங்க, அதுக்கப்புறமா நாங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணும், ஒரு ஒரு ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறோம், இதை அப்ரூவ் பண்ணுங்கள், ப்ளஸ் நாங்கள் கொடுக்குற லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு இருக்காங்க. அந்த லிங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம இதில் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், திருமண அழைப்பிதழ்ங்கிற பேரில் பணம் திருடு போனது, ஏபிகே ஃபைல் அனுப்பிச்சாங்கன்னு. இதே போல் இதுவும் ஒரு ஏபிகே ஃபைல். இந்த ஏபிகே ஃபைல் வந்தோன்னே என்ன ஆச்சுன்னா, அவங்க சிஸ்டமில் டவுன்லோட் ஆகி அவங்க எல்லா தகவலும் எடுத்து வச்சு அந்த ஒரு ரூபா அவங்க அப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து அவங்க அப்ரூவ் பண்ண போது அவங்க அக்கௌண்ட்ல இருந்து பதினெட்டு லட்ச ரூபாய் எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஐம்பது பேர் பணத்தை இழந்திருக்காங்க. ஸோ யார் எந்த லிங்க் அனுப்பிச்சாலும் அது தெரியாதவங்ககிட்ட வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. கூகுள் பண்ணி எது இந்த லிங்க்கு போகாதீங்க. அந்தந்த நிறுவனங்களுடைய அஃபிஷியல் சைட்டில் போய் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் நிதி நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் கவனமாக இருக்க முடியும். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை பாருங்கள், லைக் சப்ஸ்கிரைப் கொடுங்க. நன்றி. Valam Valamariya Aaval.